எதிரி தொல்லை நீங்கிறதுக்கான நிறையா பரிகாரம் நம்ம வந்து நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? எதிரி தொல்லைக்கு வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடி அதை பற்றி நம்ம நிறைய வீடியோ நம்ம சேனலில் நம்ம போட்டுக்கிட்டு வந்தோம். அதை படி பார்த்து நிறையா ஊர்லேருந்து நம்மக்கிட்ட வந்திருந்தீங்க. நிறைய பேருக்கு சிறப்பான முறையில் பண்ணி கொடுத்துட்ருந்தோம். எதிரி தொல்லையில் வந்து பெரும்பாலும் படுற அவஸ்தை என்னென்னு கேட்டிங்கனாக்கா, தொழிலில் நிறைய பேருக்கு எதிரி ரொம்ப அதிகமாக இருக்குதுன்றீங்க. தொழிலில் இருக்குது, குடும்பத்திலேயே கூட சிலர் வந்து எதிரியாக இருக்காங்க. ஏன்னா ஒரு வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க விட மாட்றாங்க. இன்னொரு என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னாக்கா, கடன் நீங்கள் கொடுத்துருப்பீங்க, அதை திருப்பி வாங்க முடியாத படாத பாடுபடுவீங்க. ரொம்ப அலக்கழித்து ரொம்ப படாத பாடுபடுத்துவாங்க. உங்களோட காசை நீங்கள் வந்து கேட்க போனாலே, சரிங்களா, அவ்வளோ வந்து நிம்மதி இல்லாமல் உங்களை ஆக்குறாங்கன்னாக்கா அவங்க வந்து உங்கள் காசை திருப்பி கொடுக்குற மாரி பண்ணிடலாம். சரிங்களா? அது பண்ணிடலாம். இல்லை உங்களுக்கு குடும்பத்திலே வந்து செய்வனை வச்சுட்டாங்க அப்படின்னாக்கா அதை நீங்கள் வந்து யார் வச்சா என்னன்ட்டு கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? வச்சிடலாம். இன்னொன்று என்னென்னாக்கா, ஒரு ஆளையே வந்து முடக்க முடியுமா சுவாமி அப்படின்னு கேட்குறீங்க. ஆளையே கன்ஃபார்மாக முடக்கிடலாங்க, முடக்கி உட்கார வைக்கலாம். ஆனால் என்ன ஒரு விஷயம்னாக்கா, அப்பாவியான ஆளில் யாரையுமே வந்து ஒன்றும் பண்ணக்கூடாது. ஏன்னா கர்ம வினைன்னு ஒன்று இருக்குது, நம்மளை வந்து தாக்கிரும். ஒரு 10-15 குடும்பத்தை கெடுத்துட்டு ஒருத்தவங்க வாழ்கிறாங்கன்னும் போது அவங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம். சரிங்களா? முடக்கி உட்கார வைக்கலாம், இல்லை ஆளையை கூட டோட்டலாக முடிக்கிறோம். ஏன்னா விதியை மாற்றக்கூடிய ஒரு நிலை இருக்குது. சரிங்களா? அந்த நிலையில் போய் எல்லாரையும் முடிச்சிடலாம். என்னை பொறுத்தவரையும் ஒரு நல்லவங்க ஒன்றும் ஆகக்கூடாதுப்பா தான். சரிங்களா? வசியத்துலேயும் சொல்கிறேன், தப்பான முறையில் யாரும் படுறதுக்கு வர வேணாம். ஒரு விரும்புகிறீங்க ஒருத்தவங்கள ரொம்ப உயிருக்கு உயிரானாக்கா அவங்கள வந்து நம்ம வசியம் பண்ணிக்கலாம். அவங்க வந்து இப்போ குறுக்க நிறைய பேர் வந்து எதிரி தொல்லையால் ரொம்ப படாத பாடுபடுறீங்க. பெற்றவங்களே கூட எதிரியாக இருக்காங்க. சரிங்களா? பெற்றவங்களே எதிரியாக இருக்காங்க. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா, தொழிலில் பெரும்பாலும் வந்து எதிரி தொல்லைகள் தான் ரொம்ப வந்து அடிபடுறீங்க. எதிரியால் ரொம்ப படாத பாடுபடுறீங்க. ஏதாவது கேள்வி கேட்கணுன்னா வந்து மெசேஜ் பண்ணுங்கள், இதில் லைவ்லேயே நான் சொல்கிறேன். சரிங்களா? லைவ்லேயே ஏதாவது கேள்வி கேளுங்க, என்னன்னு சொல்கிறேன். டெய்லி இனிமேல் லைவ் வந்துடலாம். என்ன விஷயம் உங்களுக்கு தடை இல்லாமல் என்னென்னு நீங்கள் கேட்டு தெளிவாயிட்டே என்கிட்ட வந்து பண்ணிக்கங்க. ஏன்னா தெளிவில்லாமல் வர வேணாம். என்கிட்ட வரும்போது முழு நம்பிக்கையோடு வாங்க. சரிங்களா? எல்லார்ட்டையும் போயிட்டு ஏன் தான் நிறைய பேர் வரீங்க, முழு ரிசல்ட்டு தெரியல சாமி அப்படின்னு சொல்லிட்டு தான் வரீங்க. நம்மக்கிட்ட முழுசாக திருப்தியோடு அனுப்பிட்டுருக்கோம். ஏன்னா உங்களை குறையோடு அனுப்புனா இங்கே நான் நல்லா இருக்க முடியாது. சரிங்களா? எதிரி தொல்லைன்னு பார்த்துக்கிட்டிங்கனாக்கா, அந்த பெரும்பாலும் வந்து ரியல் எஸ்டேட்டு, அப்புறம் வந்து இந்த கடன் கொடுத்துட்டு திருப்ப வாங்க முடியாமல் இருக்கீங்க. சரிங்களா? ரொம்ப அலக்கழிச்சி ஒரு நிம்மதி இல்லாமல் பண்ணுறாங்க. சரிங்களா? ஏவல் உங்களுக்கு யாராவது வச்சுருந்தாங்கன்னா கூட அது யார் வச்சுருந்தாங்க அப்படின்றதையும் நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஏவல் யார் அதிகமாக உங்களுக்கு வந்து வச்சுருக்காங்க அப்படின்றதையும் கண்டுபிடிச்சி அவங்களுக்கே திருப்பியும் விட்டுறலாம். அப்படி இல்லைனாக்கா உங்களுக்கு வந்து டோட்டலாக எடுத்தும் விட்டுறலாம். அதுக்கும் வந்து உங்கள் ஃபோட்டோவை வச்சே நம்ம முடிச்சிடலாங்க.
நம்ம ஒன்று ஒன்றா நீங்கள் ஃபுல்லாக கேட்டிங்கன்னா தான் என்னென்ன விஷயங்கள்னு உங்களுக்கு புரியும். சரிங்களா? என்னென்ன விஷயம்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். நம்ம வீடியோ எல்லாமே என்னென்னாக்கா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு தான் நம்ம வீடியோ போடுவோம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம பெருசாக வந்து வளவல குலகுலன்னுலாம் பேசுறதில்ல. என்ன விஷயம் நம்ம சொல்ல வரோன்றதை கரெக்டாக சொல்லிவிட்டு நேரில் நம்ம என்னென்ன பண்ணணுமோ பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஏதாவது பொருள் அனுப்பணுன்னா நம்ம கொரியர் மூலயமா அனுப்பிடுவோம். சரிங்களா? கொரியர் மூலயமா அனுப்பிடுவோம். அப்புறம் இந்த வசிய பொம்மையை வச்சு நம்ம ஆளை க்ளோஸ் பண்ணுறதுக்கு முடிச்சிடலாங்க. அது தப்பான காரியம். ஒரு 15 குடும்பத்தை கெடுத்துட்டு ஒருத்தவங்க வாழ்கிறாங்கன்னும் போது என்ன வேணாலும் பண்ணலாம். தெளிவாக காதில் வாங்கிக்கிங்க. 15 குடும்பத்தை கெடுத்துட்டு ஒருத்தவங்க வாழ்கிறாங்கன்னும் போது என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி சொல்லி என்னை ரொம்ப பாடாப்படுத்துகிறாங்க, எங்கள் குடும்பத்தையே ரொம்ப பாடாப்படுத்துகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இவங்களை முடிக்கணும்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா கூட என்னன்ட்டு விசாரிச்சுட்டு தான் நான் பண்ணுவேன். ஏன்னா எடுத்தவங்க ஒருத்தனை ஒரு நல்லவங்களை வந்து பழி வாங்கக்கூடாது இந்த எதிரி தொல்லையை நீக்கிறதுக்கு. சரிங்களா? எதிரியை வந்து வசியமும் பண்ணிக்கலாம், இல்லை ஆளுங்களை வந்து முடக்கியும் உட்கார வச்சுக்கலாம். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் எதுவுமே வந்து கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. எதிரி தொல்லையில் பெரும்பாலும் வந்து பெண்களே வந்து திடீர்னு மனசு மாறிடுறாங்க, அவங்களே வந்து எதிரி ஆயிடுறாங்கன்னு ரொம்ப வருத்தப்படுறீங்க. என் கூட தான் இருந்தாங்க இவங்க, இப்போ வந்து பேச மாட்றாங்க அப்படின்னாக்கா அவங்களே வந்து எதிரியை வந்து வசப்படுத்தவும் செய்யலாம். இல்லை அவங்கள வந்து உங்களை மாதிரி நீங்கள் பழி வாங்கணும்னு நினச்சா அவங்களே வந்து அலக்களிக்கலாம். ஏன்னா உங்களை லவ் பண்ணிட்டும் இருந்திருப்பாங்க, உங்கள் கூட வந்து உண்மையாக இருந்துட்டு லாஸ்ட் நேரத்தில் ஏமாற்றிட்டு உங்களை வந்து, ஏன்னா அவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க, நீங்கள் நம்பி அவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்கள் கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டு லாஸ்ட் நேரத்தில் இருக்காமல் போயிட்டா அவங்களையும் உங்கள் பாடுபடுத்த முடியும். அந்தளவு வந்து ரொம்ப படாத பாடுபடுத்த முடியும். சரிங்களா? உங்கள் கூட வந்து உண்மையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டு உங்களை ஏமாற்றிட்டு அந்த பெண்ணோ ஆணோ போயிட்டாங்க அப்படின்னாக்கா திருப்பி உங்ககிட்டயே கூட அவங்கள வர வைக்க முடியும். இல்லை நான் பட்ட மாரி அவங்க படணும் அப்படின்னு நிற்கினாக்கா அவங்களையும் அதே பாடு பட வைக்க முடியுங்க 100%. ஏன்னா நீங்கள் வந்து இந்த அளவுக்கு செலவு பண்ணி இவங்களுக்காக உண்மையாக இருந்திருக்கீங்க. ஏன்னா வாழ போகிறது ஒரு முறை தான். சரிங்களா? அதுக்கு நடுவில் இவங்க வந்து இந்தாண்ட ஒருத்தவங்க வந்ததும் புதுசாக மாறுறது வந்து அது பேர் வேறங்க. சரிங்களா? அதனால் அவங்களே வசியம் படுத்துறதும் வேஸ்ட்டான ஒரு காரியம் தான். பண்ணணுன்னா பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மைண்டு மாறி தான் வருவாங்க நம்ம வசியம் படுத்தினா. இருந்தாலும் உங்களுக்கு அந்த குற்றம் உணர்ச்சி தாங்க முடியாது. எப்படி இவங்க மனசு மாறலாம், நம்ம கூட இருந்தவங்களாச்சே அப்படின்ட்டு. சரிங்களா? ஏதாவது கேள்வி கேட்கணுன்னா அப்படியே லைவ்லேயே நீங்கள் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். அப்படியே எழுதி அனுப்புங்க. லைக் போட்டுட்டு பாருங்கள். என்ன கேள்வினாலும் கேளுங்க, நான் தெளிவாக பதில் சொல்கிறேன். பதில் சொன்னதுக்கப்புறம் என்கிட்ட பண்ணிக்கங்க, அதுதான் நல்லது. சரிங்களா? ஏன்னா தெளிவாக தான் என்கிட்ட வந்து பண்ணணும், முழு நம்பிக்கையோடு என்கிட்ட பண்ணுங்கள். சரிங்களா? யாரும் யாரையும் ஏமாற்றணும்னு அவசியம் கிடையாது. ஏமாற்றாதீங்க. கர்மான்னு ஒன்று இருக்குது, உங்களை நிம்மதியே கெடுத்துரும். என்ன நடக்குதுன்னு புரியாமல் பண்ணாதீங்க எந்த விஷயத்தையும். சரிங்களா?
ஆளை க்ளோஸ் பண்ணுறதுக்கு அவங்களோட ஃபோட்டோ இருந்தாலே போதுங்க. அதான் சொன்னேன் இல்லைங்களா, தெளிவாக காதில் வாங்கிக்கிங்க. 15 குடும்பத்தை கெடுத்துட்டு ஒருத்தன் வாழ்கிறான் அப்படின்னாக்கா அவங்கள க்ளோஸ் பண்ண முடியும். அவங்களோட ஃபோட்டோ மட்டும் இருந்தாலே போதும். சரிங்களா? முடக்கி உட்கார வைக்கவும் முடியும். இல்லை அப்படின்னாக்கா ஆளையே க்ளோஸ் பண்ண முடியுங்க. இது வந்து 100% கேரண்டியாக முடிச்சிடலாம். சரிங்களா? வேறு என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாத்தையும் கேள்வியாக கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். மோகினி அம்மாவோட வசியத்தை பற்றி நம்ம நிறைய விஷயத்தில் பார்த்தோம். சரிங்களா? மோகினி அம்மாவோட வசியத்தை பற்றி பார்த்தோம். அதுக்கு 18 நாள் எடுக்கும்னு இன்றைக்கே ஒரு 300 பேர்கிட்ட இதே விஷயமா புக் பண்ணி நிறைய பேருக்கு பூஜை பண்ணி கொடுத்துட்டு தான் அந்த வெளிநாடு வரையும் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். வெளிநாடு வரையும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். எல்லாருக்கும் சிறப்பான ஒரு விஷயத்தினால சிறப்பாக இருக்குது. என்ன ஒரு விஷயம்னாக்கா, நம்ம மறுபடியும் சொல்கிறோம், மோகினி அம்மாவோட வசியம் பண்ணோம்னாக்கா ஒரு சில பேருக்கு வந்து சில தோஷங்கள்னால ஒரு 8 நாள் 7 நாள் வந்து எக்ஸ்ட்ரா எடுக்கும். நான் 12 நாள்னு சொல்கிறேன்னாக்கா 8 நாள் எக்ஸ்ட்ரா எடுத்துருவோம். அது 1-2 பேருக்கு தோஷங்கள்னால அதனால் வந்து லேட் ஆகுதுன்னு வந்து யாரும் வருத்தப்பட வேணாம். ஆனால் சொன்ன டைமிங்கில் முடிஞ்சிடும், குறையோடு நான் அனுப்ப மாட்டேன். எல்லா விஷயத்துக்கும் அதேமாரி தான். இந்த வசிய பிரச்சனை எதுனாக்கா, ஒரு பெண்ணை நீங்கள் லவ் பண்ணுறீங்க, அந்த மாரி அவங்களே திருமணம் பண்ணும் அப்படின்னாக்கா அவங்கள வந்து டோட்டலாக வசியம் பண்ணிடலாம். அதெல்லாம் கேரண்டியாக ஒரே நடையோடு முடிஞ்சிருங்க. அதுக்கு வந்து 12 நாள் எடுக்கும். இன்றைக்கி பூஜை முடியுது அப்படின்னாக்கா நாளையிலேருந்து 12 நாள் கணக்குங்க. சரிங்களா? அதெல்லாம் வந்து ஒன்றுமே பிரச்சனை இல்லை, சிறப்பான முறையில் முடிச்சிடலாம். ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க. இப்போ 12 மணிக்கு பூஜை ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஒரு 300 பேர் புக் பண்ணி வச்சுருக்காங்க இப்பயும். சரிங்களா? கணவன் மனைவி தான் நிறைய பேர் வந்து ஒற்றுமையாக இருந்து பிரிஞ்சு இருக்காங்க. இதுவும் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, வேடிக்கையான விஷயம், காதலித்து திருமணம் பண்ணுறவங்களே பிரிஞ்சிடுறாங்க இப்போ. இதை என்ன சொல்கிறது, நீங்களே பாருங்கள். அவங்களையும் வசியம் பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, காணாமல் போனவங்களையும் வசியம் பண்ணி உங்கள் நினப்பு வந்து அவங்களா வர மாரி பண்ண முடியும். இறந்து போன ஆத்மா கிட்டேயும் திருப்பி நீங்கள் பேச முடியும். இதெல்லாம் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் தெளிவாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க, சிறப்பான முறையில் பதில் சொல்கிறேன். மை மூலயமா வசியம் பண்ணுறதை விட ஃபோட்டோ மூலயமா வசியம் பண்ணோம்னாக்கா சீக்கிரமாக வந்து உங்களுக்கு வந்து பலன் வந்து கிடச்சிருங்க. சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னாக்கா, வசிய பொடின்னு ஒன்று இருக்குதுங்க. ஏன்னா அதை பற்றி தான் நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. வசிய பொடி வந்து சாப்பாட்டில் கலந்து கொடுக்குற மாரி இருக்குங்க. அது வந்து வெறும் 10 நிமிஷத்தில் வேலை செய்யக்கூடாது, வெறும் 10 நிமிஷத்தில் வேலை செய்யும். நீங்கள் சாப்பாட்டில் கலந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா 10 நிமிஷத்தில் மைண்டு டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும். அது எதுக்கு பயன்படுத்துறதுனாக்கா, உங்களுக்கு ஒருத்தவங்க இப்போ கையெழுத்து போடணும், உங்களுக்கு போடாமல் இருக்காங்கனாக்கா இது கொடுத்தா நீங்கள் சொல்கிறத அப்படியே செஞ்சுருவாங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு அந்த வசியம் வேலை செய்யும். நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு காரியத்தை சாதிச்சுக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணாலும் அவங்களுக்கு தெரியாது. சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து பிரமாதமாக வேலை செய்யும். வெறும் 10 நிமிஷத்தில் வசியம்னா அதுதாங்க பெஸ்ட்டான ஒரு விஷயம். ஆனால் அது அரை மணி நேரத்துக்கு தான் நீடிக்கும். அப்பப்போ தேவையானப்போ நீங்கள் வந்து போட்டுக்க மாரி இருக்குங்க. சரிங்களா?
வேறு என்ன விஷயம்னாலும் கேளுங்க. வேறு யாருக்காவது இதேமாரி ப்ராப்ளத்தில் நிறைய பேர் தவிச்சுக்கிட்டு இருந்தால் கூட அவங்களுக்கும் இதேமாரி அனுப்பி விடுங்க. அவங்க என்னென்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கான கான்டாக்ட் நம்பர் வந்து 6380120016ங்க. சரிங்களா? ஃபோன் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் போடுங்க. எனி டைமும் நம்ம கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கோம் எல்லா விஷயத்துக்கும். தொலைஞ்சவங்களை கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? பில்லி, சூனியம், ஏவல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் யார் வச்சுருந்தாலும் சரி, டோட்டலாக யார் என்னன்றதை கூட கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? நான் தர பொருளில் ஒரு நாளில் வந்து டோட்டலாக கிளியர் பண்ணிடலாம். அதே மாதிரி ஏழரை சனி பிடிச்சிருந்தாலும் எல்லாத்தையும் டோட்டலாக எடுத்துடலாம். வசியத்துக்கு மோஸ்ட்லி சொல்கிறோம் கேரண்டியாக முடிச்சிடலாங்க. எத்தனை வருஷம் நீங்கள் பிரிஞ்சிருந்தாலும் சரி, அவங்கள திருப்பி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியும். இது நான் 200% கேரண்டி சொல்கிறேங்க. சரிங்களா? எத்தனை வருஷம் பிரிஞ்சிருந்தாலும் சரி, நல்லா காதில் வாங்கிக்கிங்க, சிறப்பான முறையில் முடிச்சிடலாங்க. குலதெய்வ வசியம் அப்புறம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, பெற்றவங்க வந்து தொலைஞ்சி சில பேர் போயிட்டாங்க அப்படின்ட்டு இங்கே ஒரு சேலத்தில் 2 பேர் வந்து இதே விஷயமா கேட்டிருந்தாங்க. அப்பா அம்மா வந்து வெளியில் தொலைஞ்சு போயிட்டாங்க சுவாமி அப்படின்ட்டு, 2 பேருமே போயிட்டாங்க அப்படின்னு. இதெல்லாம் புதுசாக இருக்குது எனக்கு கேள்விப்படும் போது. 2 பேரையும் வந்து அவங்க பிள்ளைங்களோட வசியப்படுத்தி சேர்த்தாச்சுங்க வெறும் 12 நாளில். வசியம்ன்றது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு நிமிஷம். வசியம்ன்றது என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஒரே ஒரு விஷயந்தாங்க. நீங்கள் வந்து வசியம்ன்றது என்னன்னு கரெக்டாக காதில் வாங்கிக்கிங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வசியம்ன்றது அவங்களுக்கு பண்ணியாச்சு அப்படின்னாக்கா அவங்களோட மைண்டை டோட்டலாக சேஞ்ச் பண்ணுறது உங்கள் பக்கம். புரியுதுங்களா? வசியம்ன்றது அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை மட்டும் கேட்குற மாதிரி டோட்டலாக சேஞ்ச் பண்ணுறதுங்க. வசியம்ன்றது இதுதான். ஃபோட்டோ மூலயமா பண்ணுறது இதுதான். ஏதாவது டவுட் இருக்குன்னா மெசேஜ் இதிலே பண்ணுங்கள், நான் அப்படியே பதில் சொல்கிறேன். சரிங்களா? லைவில் என்ன சந்தேகம்னாலும் கேளுங்க. அதே மாதிரி உடல் சார்ந்த நோய் எதுவானாலும் வந்து நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். உடல் சார்ந்த நோயாக இருந்தாலும் சரி, எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். காமசியத்தை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உடல் உறவுக்கு யாரையாவது வசியம் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. குறிப்பிட்ட உங்கள் கூட இருந்துட்டு அவங்க வந்து பிரிஞ்சிருக்காங்கன்னா பண்ணிங்க. தவறாக யாரையும் வந்து உங்கள் கூட உடல் உறவில் இருக்கணுன்ட்டு வசியம் பண்ணாதீங்க. பண்ண முடியும், இருந்தாலும் போய் சொல்லி பண்ணாதீங்க. பாவம் இன்னொரு குடும்பத்துக்கு எடுக்க வேணாம். சரிங்களா? அந்த விதத்தில் நான் சொல்கிறேன். பண்ணணுன்னா அது உங்களோட விருப்பம், நீங்கள் தான் எல்லாத்தையும் இது பண்ணிக்கணும். சரிங்களா? நன்றிங்க. ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுவரையும் நான் லைக்கு சப்ஸ்கிரைபுன்னு சொன்னதில்லை, மற்றவங்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக நான் சொல்கிறேன். சரிங்களா? நல்ல விதத்தில் எல்லோரும் வாழ்க வளமுடன். எல்லோரும் நல்லா இருங்க, நல்லா இருங்க. எவ்வளோ சண்டையை அனுபவித்தாலும் சரி, ஒரு கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, ஒன்றே ஒன்று தான் நான் சொல்லிக்கிறேன். வாழ போகிறது ஒரு முறை தான். அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. டக்கு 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 டக்குன்னு லைஃப் ஓடிடும். முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக இருங்க, முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக இருங்க.
சரிங்களா? பாசிட்டிவாக மைண்டை வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நடக்கிறது எல்லாமே வந்து பாசிட்டிவாக நடக்கும். அன்பே சிவம்.